பங்காளி, வீட்டில் 2 நாள் வெளியூர் போயிருக்கிறாங்க மாமியாத்தா வீட்டுக்கு. சமைச்சேன்டா பங்காளி, ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. நேற்று ஒரு ஹோட்டலில் போய் மீன் குழம்பும் காரக்குழம்பும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடு பொங்கி கத்திரிக்காய் சாம்பார் வித்து பீன்ஸு, ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கில்ல. பாய் போட்டு உட்காந்து சாப்பிட்டேன். அடாடாடாடாடாடா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ரசம் குடித்தேன். மூக்கில் நீர் வடிஞ்சிருச்சுடா தம்பி. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா தேன் மிட்டாய் விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்கள் தாத்தன் சொன்னது ஞாபகம் வந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தேன் மிட்டாய் சாப்பிடணும்டா அப்படின்னு சொல்லுவார். அதையும் சாப்பிட்டேன்டா பங்காளி. இதை வேணா ஹோம்மேடு ஃபுட்டாக நான் வந்து சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்டா பங்காளி. உன்னோட ஐடியா என்னமோ அதை கொஞ்சம் சொல்லு. அதுக்கு வந்து என்னமோ ஆப் இருக்குதான், அதை.